ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுட்ருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதில் நல்ல மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்கு நண்பா. ஏனைய ஃபோர் ஷோவுமே நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி பாக்ஸு போர்டு கம்பல்சரியான வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இது இந்த முயற்சி நம்மளுக்கு எப்பொழுதும் கண்டினியூவாக கிடைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஒம்ப ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்துட்டு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கு ஆல் போர்டு நாலு மூணு கொடுத்துருந்தேன். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு எட்டுக்கு மூணு நம்மளுக்கு ஏ போர்டில் பாஸ் நண்பா, மூணு ஆறு ஏபி பாஸ் நண்பா, ஏபி பி ஏபியும் பாஸ் ஆகிருக்கு. போர்டை பொறுத்தளவுக்கு மூணு ஏ போர்டும் மூணு ஏ போர்டுலேயே மூணு ஆறு வச்சுருந்தேன், பி போர்டில் எட்டு வச்சுருந்தேன் நண்பா. நம்மளுக்கு போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா மூணு ஏ போர்டில் மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பாக்கி ரெண்டுமே போர்டு மாறின வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மூணு ஆறு வச்சுருக்கேன், ஏபி மேட்ச் ஆயிருக்கு நண்பா. ஆறு எட்டு வச்சுருக்கேன், பிசி மேட்ச் ஆயிருக்கு. ஆனால் ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. ஆறு எட்டு மூணு நம்மளுக்கு ரிசல்ட் பண்ணுங்க. மூணு ஆறு எட்டு நம்ம ஆறு எட்டு மூணுன்னு வச்சுருக்கோம். ஆனால் பாக்ஸு ஃபுல் பாக்ஸு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிரும் நண்பா. அந்த வீக்கு ஃபுல்லாக அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி, நாலு போர்டுமே நாலு சோ நாலுமே நம்மளுக்கு மே மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. ஆல் போர்டும் பாஸு, ஏபிஎஸ்சியும் பிசி பாஸு, போர்டும் பாஸு, பாக்ஸும் ஃபுல் பாக்ஸும் நம்ம வெற்றி நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன் பாருங்கள். ரிசல்ட்டை பாருங்கள். அஞ்சு ஏழு ஒன்பதுக்கு நம்மளுக்கு ஏழு பி போர்டு பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்பது ஏழு வச்சுருக்கேன். ஆனால் நம்மளுக்கு ஏழு ஒன்பது வந்திருந்தானே இன்றைக்கி வந்து பி நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு வெற்றி மாறி இருக்கு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சி போர்டு ஒன்பது வச்சுருக்கோம், ஒன்பது ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருக்கு. நம்ம பி போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. ஏ போர்டில் வச்சுருந்தா நம்ம நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருக்கோம். பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாருங்க அஞ்சு ஒன்பது வச்சுருக்கோம், ஏசி கனெக்ட் ஆகிருக்கு நண்பா. பாக்கி எதுவுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலுமே நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு ஆல் போர்டும் பாஸு, ஏபிஎஸ்சி பிசியும் பாஸு, போர்டும் பாஸ் நண்பா. இதில் நம்மளுக்கு மூ மூணு பாஸாக இருக்குது. அதில் நம்மளுக்கு நாலுமே பாஸு, இதில் மூணு பாஸ் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தா அதில் பாருங்கள் ரிசல்ட்டு பாருங்கள். ஏழு ஏழு அஞ்சு ஆறு மணிக்கு நம்மளுக்கு ஏ போர்டு ரெண்டு ஏழு வச்சுருக்கோம் நண்பா. ஆல் போர்டில் நம்ம ஏழு வச்சுருக்கோம். ஏபி ரெண்டு போர்டுமே பக்காவாக வெற்றி நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு அஞ்சு, ஏபி போர்டும் பாஸு, பிசி போர்டும் பாஸு நண்பா. போர்டை பொறுத்தவரைக்கும் நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு. ஆனால் நம்மளுக்கு பி போர்டில் அஞ்சு வச்சுருக்கோம், சி போர்டில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்துருக்கும். இருந்தாலுமே நம்மளுக்கு இதில் ரெண்டு போர்டு, ஆல் போர்டில் ரெண்டு பாஸு, ஏபிஎஸ்சி பிசியில் ரெண்டு போர்டு பாஸு நண்பா. நம்மளுக்கு போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு A board pass, B board நம்மளுக்கு மிஸ்ஸு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஏழு அஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். போர்டு வைஸாக வச்சுருந்தோம்னா இன்றைக்கி பாக்ஸு வச்சுருந்தோம்னா கம்பல்சரியான இன்றைக்கி நம்மளுக்கு ஏழு அஞ்சு மூணு வச்சுருக்கோம் பாருங்கள். ஏபி கனெக்ட் ஆகுது, ஏ இதுலேயும் ஏபி ஏசி கனெக்ட் ஆகுது, இதுலேயும் ஏபி ஏசி கனெக்ட் ஆகுது நண்பா. நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு, டபுள்ஸ் இல்லை. நான் டபுள்ஸ் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி நம்மளுக்கு சூப்பராக ஒரு வெற்றி எடுத்து வந்திருக்கோம். இதுலேயும் நம்மளுக்கு மிஸ்ஸு நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு ஆனால் இன்றைக்கி ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துட்டோம். எட்டு மணி பாருங்கள், ஆல் போர்டு நான் ரெண்டு ஏழு வச்சுருந்தேன். ரிசல்ட்டு அஞ்சு ஏழு ஒன்றுக்கு நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா ரெண்டு. இதேமாதிரி தான் பவரில் போயிட்டு இருந்துச்சு. நேற்று பவரில் வச்சு தான் ட்ரை பண்ணேன், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்துச்சு. இருந்தாலுமே இன்றைக்கி நம்மளுக்கு பவரில் போயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ பி போர்டு ஏழு பாஸ் நண்பா. அஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டில் வச்சுருக்கோம். ஏ போர்டில் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி போர்டு வைஸில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்துருக்கும், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்துருக்கும். இன்னைக்கு பா பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏழு ஒன்று பிசி நல்ல ஒரு வெற்றி நண்பா. இன்றைக்கி நாலு சோலுமே ஏபிஎஸ்சி பிசி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. நாளைக்கும் இதே முயற்சி தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு எனக்கு கெஸ்ஸிங்கில் நல்ல ஒரு கெஸ்ஸிங் தாங்க நண்பா கொடுத்துருக்கேன். பார்க்கலாம் நண்பா. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆல் போர்டு Guessing பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஆறு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஆறு அஞ்சு ஜீரோ எட்டு ஒன்று ஜீரோ எட்டு அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு ஆறு, பி போர்டு எட்டு ஜீரோ, சி போர்டு ஒன்பது ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன் அஞ்சு ஒன்பது மூணு அஞ்சு ஒன்று ஆறு ஆறு எட்டு ஜீரோ ஆறு ஒன்பது ஒன்று ஆறு ஜீரோ அஞ்சு அஞ்சு எட்டு ஒன்று. நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று கொடுத்தா அதே மெத்தடில் தான் போட்டிருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு எட்டு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ரெண்டு எட்டு அஞ்சு எட்டு எட்டு ஜீரோ அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு ஜீரோ ஏழு. பா போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஏழு, பி போர்டு அஞ்சு ஜீரோ, சி போர்டு ரெண்டு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். எட்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு நாலு எட்டு ஏழு அஞ்சு ஒன்று எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஏழு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஒன்று. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் கேரளா லாட்டரிக்கு ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இருந்தாலுமே கேரளா லாட்டரி பொறுத்த அளவுக்கு நேற்று நமக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கேன். அதே கணிப்பில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரளா லாட்டரி நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நண்பா தொடர்ந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதே மெத்தடில் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு போர்டு வைஸாக இருந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், ஏபிஎஸ்சி பிசி இருந்தாலும் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு ஒன்பது ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று நாலு ஆறு நாலு ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது அஞ்சு, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு நாலு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்பது ஆறு அஞ்சு அஞ்சு ஒன்பது எட்டு ஜீரோ ஒன்பது நாலு நாலு ஆறு மூணு நாலு மூணு ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது நண்பா. ஆறு மணியை பொறுத்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு எட்டு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஏழு எட்டு ஏழு மூணு ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு ஏழு ஜீரோ ரெண்டு அஞ்சு.
போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஒன்று, பி போர்டு நாலு மூணு, சி போர்டு அஞ்சு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். எட்டு மணிக்கு நேரத்தில் உங்களுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டு பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஏழு நாலு ஒன்று, ஏழு நாலு ஜீரோ, எட்டு ஏழு நாலு, ஏழு மூணு அஞ்சு, ஒன்று ஏழு அஞ்சு, எட்டு ஒன்பது ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. எட்டு மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி மூணு மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வேறு வீடியோ நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.